அனைவருக்கும் வணக்கம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஜெகஜனனியான மா துர்கா மற்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களில் சிரம் தாழ்த்தி நமஸ்காரம் செய்து இன்றைய சிறப்பு சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு நவராத்திரி தொடரினுடைய ஆறாவது பகுதி. இன்றைக்கு விஜயதசமி நன்னாள். இன்றைய தினத்தில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, சனாதன தர்மத்தில் பெண்களுடைய ஸ்தானம் என்ன, அதோட மனுஸ்மிருதி பெண்கள் விஷயத்தில் என்ன கூறியுள்ளது, இது போன்ற பல விஷயங்களை நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போ முதலாவது கேள்வி பெண்களை பற்றி தர்மம் என்ன சொல்கிறது, பெண்களுக்கு என்ன மாதிரியான ஸ்தானம் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு இது தெரிந்து கொள்வது ஏன் அவசியம் அப்படின்னா, இன்றைக்கு மனுஸ்மிருதியை பற்றி பலர் தவறான ஒரு கண்டனங்களை எழுப்புகின்றனர். அவர்கள் காரணமே இல்லாமல் பல எதிர்ப்புகள், கண்டனங்களை தெரிவிக்கின்றனர். உண்மையில எதிர்ப்பதற்கு முன்பு மனுஸ்மிருதியில என்ன சொல்லியிருக்கு, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு அதை முதலில் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. மனுஸ்மிருதியை படிக்காமலேயே அதை கண்டனம் செய்பவர்கள் தான் பலர். மனுஸ்மிருதியில என்ன கூறியுள்ளது அப்படின்னா, எத்திர நாரியஸ்து பூஜ்யந்தே ரமந்தே தத்ர தேவதாக, எத்ரைதாஸ்து ந பூஜ்யந்தே சர்வாஸ்தத்ரா ஃபலாக்ரியாக அப்படின்றது மனுஸ்மிருதியினுடைய அத்தியாயம் 3 ஸ்லோகம் 56. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எங்கு ஒரு பெண் மதிக்கப்படுகிறாளோ பூஜிக்கப்படுகிறாளோ அங்கு தெய்வங்கள் கூட சந்தோஷிக்கின்றன. எங்கு ஒரு பெண் அவமதிக்கப்படுகிறாளோ அங்கு செய்யப்படும் எந்த ஒரு காரியத்திற்கும் பலன் ஏற்படாமல் போகும் அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். இதிலிருந்து சனாதன தர்மத்தில் பெண் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவள், மகத்துவம் வாய்ந்தவள், பெண்ணுடைய ஸ்தானம் எவ்வளவு உயர்ந்த நிலையில் உள்ளது அப்படின்ற விஷயங்கள் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது.
அதோட பல ஈஸ்வரிய குணங்களால அந்த சம்ஸ்கார கடமைகளை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக அந்த பெண் வந்து சமாளிக்கிறாள். அதாவது ஒரு பெண்ன்றவ வந்து அஷ்டாவதானி சதாவதானி மாதிரி பல்வேறு காரியங்களை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு திறமை அந்த இல்லத்தரசின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகிணிக்கு இருக்கு. அதனால தான் நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த இல்லத்தரசியை வந்து கிரகலக்ஷ்மி, வீட்டின் மகாலட்சுமி அப்படின்ற ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வந்து வைத்து நம்ம சொல்கிறோம். நம்முடைய ஹிந்து தர்மத்தில் பார்த்தோன்னா கூட படைப்பில் முக்கிய தொழில்கள் வந்து பார்த்தோன்னா தேவியர், பெண் தெய்வங்கள் தான் அதை வந்து நிர்வாகம் செய்கின்றனர். எப்படி வந்து தீயவர்களை சம்ஹாரம் செய்து அந்த ரக்ஷண காரியத்தை செய்பவள் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா காளிகா தேவி. அதே போல தனத்திற்கு அதிபதி யாருன்னா மகாலட்சுமி. வித்தியைகளுக்கு அதிபதி வந்து மகா சரஸ்வதி. நமக்கு வந்து அன்னத்தை வழங்கக்கூடிய தாயாக விளங்குபவள் அன்னபூரணி மாதா. இது போன்று அந்த பெண் தெய்வங்கள் மிக உயர்ந்த ஸ்தானத்துல வந்து வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுகின்றன. அந்த பெண் தெய்வங்களுடைய அம்சமாக விளங்குபவள் தான் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்தரசி, கிரகிணி, கிரகலக்ஷ்மி அப்படின்னு சொல்லக்கூடியவள். அதனால தான் அந்த தேவியினுடைய அம்சம் வந்து ஒவ்வொரு வீட்டு பெண்மணிக்கிட்டையும் இருக்கிறதுனால தான் அந்த இல்லத்தரசினால அந்த முழு குடும்ப பொறுப்பையும் மிகவும் சுலபமாக சகஜமாக அவளால் வந்து சமாளிக்க முடிகிறது. அத்தகைய திறன் வந்து அவளிடம் இயல்பாகவே உள்ளது. அதோட தன்னுடைய சாமர்த்திய பலத்தினால அனைத்தையும் வந்து ஒரு கட்டுப்பாட்டிற்குள், ஒரு ஒழுங்கிற்குள் அவள் வந்து சமாளிக்கிறாள். இது மட்டுமல்ல, இந்த ஸ்ரத்தையுள்ள அந்த ஹிந்து தர்மத்துல ஸ்ரத்தை இருக்கக்கூடிய அந்த ஹிந்துக்கள் வந்து தினமுமே அதிகாலை வந்து அந்த பஞ்ச கன்யாக்கள்னு சொல்லக்கூடிய 5 பெண்களை பற்றி அவர்கள் வந்து ஸ்மரிக்கிறார்கள். அது அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அஹில்யா, திரௌபதி, தாரா, சீதா, மண்டோதரி ததா பஞ்சகம்னா ஸ்மரேன் நித்தியம் மகாபாதக நாசனம். அதாவது அந்த அஹில்யா, திரௌபதி, சீதா, மண்டோதரி, தாரா ஆகிய இந்த 5 மகா பதிவிரதைகளை, மகா சதிகளை நம்ம வந்து ஸ்மரிக்கிறதுனால நம்முடைய மகா பாதகங்கள் நாசம் ஆகின்றன அப்படின்றது இதனுடைய அர்த்தம். இந்த பஞ்ச கன்யாக்களினுடைய பவித்திர தன்மையினால அவர்கள் வந்து நித்தியமாக அமரத்தன்மையுடன் கூடியவர்களாக அவர்கள் வந்து விளங்குகிறார்கள், பூஜிக்கப்படுகிறார்கள். இதுவே எந்த ஒரு திருமணமான 5 புருஷர்களை பற்றி இந்த மாதிரியான ஒரு பூஜை செய்யக்கூடிய, பூஜையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து நம்ம சொல்வதில்லை. அது பற்றி இந்து தர்மம் எதுவும் கூறவில்லை. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு வந்து ஒரு சிறப்பான கற்பு நெறி, அந்த பதிவிரதா தர்மம், பாதிவிரத தர்மம் அப்படின்ற அந்த தர்மத்தை கடைபிடிப்பதனால அவர்களுக்கு வந்து இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு, அதாவது ஆண்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு வந்து அந்த பெண்களுக்கு இருக்கு. அதனால அவர்கள் வந்து அந்த உன்னத நிலையில் வைத்து பூஜிக்கப்படுகின்றனர். அடுத்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, திருமணமான பெண்களை வந்து நம்ம சௌபாகியவதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, சௌபாகிய அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்து கல்யாணங்களை தருவது, மங்களங்களை அருளுவது அப்படின்னு அர்த்தம். இப்போ கணவன் வந்து மனைவிக்கு வந்து மங்களம் தருபவனாக இருக்கிறான். அதாவது கணவன் தான் வந்து மனைவிக்கு எல்லாமாக இருப்பவன். அப்பேற்பட்ட அதனால எதுவரை கணவன் உயிருடன் இருக்கிறானோ அதுவரை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து சகல மங்களங்களும் கல்யாண விஷயங்களும் வந்து நடக்கின்றன அப்படின்றது அதனுடைய அர்த்தம். அதனாலதான் வந்து அந்த கணவன் உயிருடன் இருக்கும் வரை அவளுக்கு வந்து அந்த சௌபாகியவதி அப்படின்ற அந்த பெயர் வந்து அவளுக்கு கொடுக்கப்படுகிறது. சௌபாகியவதினா சுமங்கலி அப்படின்ற அர்த்தம். அடுத்து ஒரு கேள்வி வந்து, மனுஸ்மிருதியில சில இடங்களில் பெண்களுக்கு வந்து சுதந்திரம் மறுக்கப்பட்டுள்ளது, அவர்களுக்கு வந்து எந்த உரிமையும் வழங்கப்படவில்லை, அவள் வந்து ஒரு கணவனுடைய அடிமையாக தாசியாக பார்க்கப்படுகிறாள் அப்படின்னு ஒரு கண்டனம், ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்படுகிறது. அதாவது சுதந்திரத்தை அனுபவிக்கிறதுக்கு பெண்களுக்கு எந்த விதமான உரிமையும் தரப்படவில்லை அப்படின்ற ஒரு கண்டனமும் வந்து அவர்கள் கூறுகிறார்கள். உண்மையில மனுஸ்மிருதி ஸ்லோகத்துல வந்து என்ன கூறியுள்ளது, எதற்காக இவர்கள் வந்து இந்த மாதிரி கண்டனம் தெரிவிக்கிறார்கள் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம். மனுஸ்மிருதியினுடைய அத்தியாயம் 9 ஸ்லோகம் 3ல பிதா ரக்ஷதி கௌமாரே பர்த்தா ரக்ஷதி யௌவனே ரக்ஷந்தி ஸ்தவிரே புத்திராக ந ஸ்திரீ சுவாதந்திரைய மர்ஹதி அப்படின்னு அது வந்து சொல்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது பல பேர் வந்து பெண்களுக்கு அடிமைத்தனம் அப்படின்னு மனுஸ்மிருதி சொல்றதுன்னு கண்டனம் செய்யக்கூடிய அவர்கள் வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து அவர்கள் வந்து ஆதாரமாக கொண்டு சொல்கிறார்கள். ஆனால் இதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன? குழந்தை பருவத்தில் தந்தை அந்த பெண் குழந்தையை காப்பாற்ற பாதுகாக்க கடமைப்பட்டவர். அதுவே யவ்வன பருவத்தில் ஒரு இளம் பெண்ணை அவளுடைய கணவன் காப்பாற்ற கடமைப்பட்டவனாகிறான். அதுவே முதுமை அடைந்த அந்த பெண்ணை அவளுடைய புத்திரன் மகன் வந்து காப்பாற்ற கடமைப்பட்டவன். இதுல வந்து முக்கியமானது பெண் பாதுகாப்பாக இல்லை என்ற நிலை எப்பொழுதும் இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து வலியுறுத்துகிறது இந்த ஸ்லோகம். அதாவது பெண்ணினுடைய பாதுகாப்பிற்கு அதிக மகத்துவத்தை இது வந்து அளிக்கிறது. இப்போ உன்னத வித்வான் பாஷ்யக்காரராக வந்து சொல்லக்கூடிய மேதாதிதி அப்படின்றவர் அவருடைய கருத்தை வந்து பலர் வந்து அதையே வந்து பிரமாணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அது வந்து பிரமாணமாக கருதப்படுகிறது. அவர் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை வந்து கூறும் பொழுது இந்த ஸ்லோகத்தில் பெண்ணுக்கு வந்து சுதந்திரம் மறுக்கப்படவில்லை, மாறாக அவளுடைய பாதுகாப்பின் பொறுப்பு அந்த அவள் வீட்டில் உள்ள அந்த ஆணை சேர்ந்தது. அந்த ஆண், அதாவது தந்தையாகட்டும் அல்லது கணவனாகட்டும் அல்லது மகனாகட்டும், அந்த பெண்ணை பாதுகாக்கக்கூடிய கடமை அவர்களுடையது அப்படின்னு அவர்களுடைய கடமையை வலியுறுத்துகிறது தான் இந்த ஸ்லோகம். மற்றபடி இதுல வந்து பெண்ணுடைய சுதந்திரமோ பெண்ணுடைய உரிமையோ எந்த விதத்திலும் மறுக்கப்படவில்லை அப்படின்னு வந்து அவர் அதனுடைய அர்த்தத்தை கூறுகிறார். அடுத்து ஒரு ஸ்லோகம் பார்த்தோம்னா, சந்துஷ்டோ பாரியயா பர்த்தா பர்த்ரா பாரியா ததைவச்ச எஸ்மின்னேவ குலே நித்யம் கல்யாணம் தத்ர வை துருவம். இது வந்து மனுஸ்மிருதி அத்தியாயம் 3 ஸ்லோகம் 60. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எந்த வீட்டில் மனைவியால் கணவனும் கணவனால் மனைவியும் மகிழ்ச்சியாக உள்ளனரோ அந்த குடும்பமும் அந்த குலமே கூட எப்பொழுதும் வந்து மிகவும் சௌக்கியமாக மங்களங்கள் நிரம்பியதாக விளங்குகிறது. இதுல முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, மனைவி தான் வந்து கணவனுக்கு கடமைப்பட்டவள், அவளுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டியவள் அப்படின்னு சொல்லலை. சரிநிகர் சமானமாக எப்படி மனைவி கணவனுக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்க வேண்டுமோ அதே போல கணவனும் மனைவிக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக அவன் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத வந்து வலியுறுத்துகிறது இந்த ஸ்லோகம். அப்பொழுதுதான் அந்த குடும்பம் மட்டுமல்ல அந்த குலமே வந்து தழைத்து விளங்கும் அப்படின்னு அதற்கு வந்து அந்த அளவு முக்கியத்துவம் அளிக்கிறது. இதுல அரைகுறையாக அந்த ஸ்லோகத்தை சொல்லி அர்த்தத்தை மாற்றி சனாதன தர்மம் சம்பந்தமாக சமூகத்தில் வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தை ஏற்படுத்த வேண்டும்னு சில பேர் வந்து முயற்சி செய்கிறார்கள் இல்லையா, அதனுடைய உதாரணம் தான் இந்த போன்ற இந்த ஸ்லோகங்கள் பற்றின ஒரு கண்டனங்கள், குற்றச்சாட்டுகள் அவையெல்லாம் வந்து இதனுடைய உதாரணமாக எழுகின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். மனுஸ்மிருதியை உண்மையாக பயின்றால் அப்போ அதனுடைய உண்மையான அர்த்தம் வந்து அவர்களுக்கு தெரிய வரும். அவர்களுடைய நோக்கம் வந்து மனுஸ்மிருதியை பயின்று அதனுடைய உண்மையான அர்த்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது அல்ல. அவர்களுடைய நோக்கம் இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும், இந்துக்களை இந்து தர்மத்திலிருந்து விலகச் செய்ய வேண்டும் என்பதே அவர்களுடைய உள்நோக்கம். அதனாலதான் இது போன்ற குற்றச்சாட்டுகளை பற்றி நாம எதிர்கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களை அதனுடைய உண்மையான அர்த்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து பெண்களுடைய கல்வி பற்றி சுவாமி விவேகானந்தர் வந்து மிகவும் சிறப்பான முறையில வந்து கூறியுள்ளார். அவர் வந்து என்ன கூறியுள்ளார் அப்படின்ற விஷயம் அது வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். சுவாமி விவேகானந்தர் பெண் கல்வி பற்றி என்ன கூறுகிறார் அப்படின்னா, பெண் கல்வியினுடைய பிரச்சனையுடைய கேந்திர பிந்துவாக, அதாவது மையக்கருவாக நம்ம வந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மற்ற எல்லா கல்விகளும் இதற்கு பின்புதான் வந்து அதற்கு முக்கியத்துவம் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். அதோடு கூட தர்ம போதனை, நன்னடத்தை மற்றும் கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தல் இவற்றின் மீது கவனம் செலுத்துவது மிக மிக அவசியம். உயர் கற்பு நெறி என்பது பாரதிய பெண்களுக்கு வந்து சகஜமாக ரொம்ப சர்வசாதாரணமாக அவர்கள் பயிலக்கூடிய ஒன்று. அப்படிதான் வந்து இருந்து வந்துள்ளது பாரம்பரிய புராதன காலத்திலிருந்து. ஏன்னு பார்த்தோம்னா இத்தகைய ஒரு சம்ஸ்காரம் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அந்த பெண் குழந்தையின் மனதில் வந்து அது பதிய வைக்கப்படுகிறது. மற்ற எந்த விஷயத்தை பற்றிலும் மனதில் வந்து பதிய வைப்பதற்கு முன்பு அவர்களுக்குள் இந்த சம்ஸ்காரம் வந்து நல்ல உறுதிபட வந்து ஏற்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் அவர்களுக்கு வந்து அதி உச்ச கற்பு நெறி வந்து அது வந்து அவர்களுடைய சகஜமான ஒரு இயல்பாகவே அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அதனுடைய பலத்தினால்தான் ஒரு பெண் வந்து திருமணம் ஆன நிலையில் இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாமல் வந்து அவளுடைய இச்சைப்படி திருமணம் ஆகாமல் இருந்தாலும் சரி, கற்பை விடுவதை காட்டிலும் தன்னுடைய வாழ்வை ஹோமத்தில் ஆகுதியாக்குவதில் அவள் வந்து தயங்கியதே இல்லை, அதற்காக பயப்பட்டதும் இல்லை. அத்தகைய ஒரு உயர்ந்த நிலையை, கற்பு நெறியை ஒவ்வொரு பாரதிய பெண்ணும் வந்து கை கொண்டிருந்தாள். அப்படிதான் அதுதான் வந்து பாரதத்தினுடைய தனிப்பெரும் சிறப்பாக இருந்து வந்துள்ளது. ஆண் மற்றும் பெண் இவர்கள் இருவருமே வந்து ஒரு சமூகத்தினுடைய இரண்டு இறக்கைகள் போன்று. எப்படி ஒரு பறவைக்கு வந்து ஒரே ஒரு ரெக்கை இருந்தால் அதனால பறக்க முடியாது, இரண்டு இறக்கைகள் இருந்தால்தான் அதனால வந்து நல்லபடியாக பறக்க முடியும். அதே போலதான் அந்த சமூகத்துல ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவர்கள் வந்து அந்த நல்லொழுக்கம், நல்ல ஒரு பண்புகள், நல்ல சம்ஸ்காரங்கள் உடையவர்களாக இருந்தால்தான் அந்த சமூகமே வந்து ஒரு சமநிலை பாங்கோட ஒரு உன்னத நிலையில ஒரு ஆதர்சமாக விளங்கும் அப்படின்னு இந்த விஷயங்கள் வந்து விவேகானந்தர் சொல்கிறார். அதோட அவர் வந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறார். அதாவது ஒரு காரியம், ஒரு பெண்ணினுடைய முன்னேற்றம் நடந்தால் வந்து அந்த குடும்பத்தினுடைய முன்னேற்றமே நடக்கிறது அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். நாம வந்து தினமும் பல காரியங்களை செய்கிறோம், ஆனா நமக்காக செய்கிறோம், மற்றவர்களுக்காக செய்வதில்லை. அதுல எந்த சமஷ்டி சேவாவோ சமஷ்டி சாதனையோ நடப்பதில்லை. ஆனா பெண் என்பவள் வந்து தியாகத்தின் ஸ்வரூபமாக விளங்குபவள். எப்பவுமே தனக்காக காரியத்தை செய்யாமல் பிறருக்காக, பிறர் நலனுக்காக எப்பொழுதும் வந்து அதை கவனத்தில் கொண்டு காரியத்தில் ஈடுபடுபவள். அதோடு கூட அந்த 4 வர்ணாசிரம காரியங்களையும் அவள் ஒருவளே வந்து செய்கிறாள் தினமுமே. எப்படின்னா அந்த பிராமண வர்ணாசிரமத்துக்குரிய காரியம், சத்திரிய, வைசிய, சூத்ர இது போன்ற 4 வர்ணத்தவருக்கு உரிய காரியங்களையும் அந்த இல்லத்தரசியாக இருக்கக்கூடிய பெண் வந்து தானே சமாளித்து செய்கிறாள்.
அடுத்து சுவாமி விவேகானந்தர் மாதா சீதாவை பாரதிய பெண்களின் ஆதர்சம் என வந்து கூறியுள்ளார். அது பற்றி நம்ம வந்து விரிவாக அவர் என்ன கூறியுள்ளார் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். சுவாமி விவேகானந்தர் சீதா மாதா வந்து பாரதிய பெண்களுடைய ஆதர்சம் அது வந்து அது எதற்காக அப்படி கூறியுள்ளார் அப்படின்ற அந்த விஷயங்களையும் அந்த கருத்துக்களையும் அவர் வந்து அதுல முன்வைக்கிறார். மாதா சீதாவின் அடி ஒற்றி நடப்பதன் மூலமே பாரதிய பெண்கள் முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும். ஏன்னு பார்த்தோம்னா சீதா மாதாவினுடைய சரித்திரமே வந்து ஒரு அற்புதமான ஒன்று. அனைத்து பெண்களுக்கும் பெண் குல திலகமாக ஒரு இலக்கணமாக வந்து ஆதர்சமாக விளங்குகிறது. சீதாவை வந்து சர்வோத்தம உதாரணமாக அந்த பெண்களுக்கு விளங்குகிறாள். ஏன்னா சீதா சரித்திரம் மூலமாகவே, அது ஒன்றின் மூலமாகவே ஒரு பெண்மை, ஒரு ஸ்திரீத்துவம்னா எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆதர்சம் மூலமாக பல பெண்மணிகள் வந்து அதை ஆதர்சமாக கொண்டு பல பேரை வந்து நம்ம உதாரணமாக நம்ம பாரதிய தேசத்துல வந்து நம்மளால பார்க்க முடிகிறது. இதனுடைய காரணம் வந்து பவித்திரமான விஷயங்களை காட்டிலும், எல்லா விஷயங்களை காட்டிலும் பவித்திரமான சகிப்புத்தன்மை மற்றும் பொறுமையின் இலக்கணமாக திகழும் மகிமை பொருந்திய அந்த சீதா மாதா அந்த நிலையிலிருந்து சிறிதும் பிறண்டதில்லை. சீதா மாதா மிகவும் துக்ககரமான ஒரு கடுமையான அழுத்தம் நிறைந்த அந்த அசோகவனத்தில் அவள் 10 மாதங்களை கழித்தாள் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு வார்த்தை அவகிட்ட இருந்து வெளிப்படவில்லை. இப்பேற்பட்ட அதி தூய்மையான பரம பவித்திரமான சீதா மாதாவே ஆரியர்களின், அதாவது இந்துக்களின் ஆதர்சமாக விளங்குகிறாள். அதோட நம்முடைய ராஷ்டிரத்திற்கும் அவளே ஆதர்சமாக விளங்குகிறாள். அதாவது ராமரும் சீதையும் நம்முடைய இந்துக்களுக்கு உரிய தெய்வங்கள் மட்டுமல்ல, நம்முடைய பாரதிய தேசத்திற்கும் ராஷ்டிரத்திற்கும் அவர்களே வந்து தெய்வங்களாக விளங்குகின்றனர். அதுதான் வந்து நம்முடைய பாரத தேசத்திற்கே மிகவும் சிறப்பான ஒன்று. அவளே நம்முடைய இதய சிம்மாசனத்தில் என்றென்றும் கொலு வீற்றிருப்பவள். மாதா சீதாவின் ஆதர்சம் நம்முடைய ஒவ்வொரு நாடி நரம்புகளும் கலந்துள்ளது. சீதையினுடைய சரித்திரத்தினால் நம்முடைய ஹிந்து பெண்களின் வாழ்வு தர்மத்தை விட்டு விலகச் செய்யும், நவீனமயமாக்கும் எந்த ஒரு முயற்சியும் வந்து செய்யும் பொழுதும் அது வந்து தோல்வி அடைந்துள்ளது. அதற்கு காரணம் வந்து சீதா மாதானுடைய சரித்திரம். இதை வந்து நம்மால பிரத்யட்சமாக பார்க்க முடிகிறது அப்படின்னு வந்து சுவாமி விவேகானந்தர் சீதா மாதானுடைய அந்த உன்னத சிறப்பை பற்றி அவர் வந்து ஆதர்சமாக, எப்படி அவள் வந்து நம்ம பெண் குல திலகமாக பெண்மணிகளுக்கு மட்டும் ஆதர்சமாக விளங்கவில்லை, நம்முடைய ராஷ்டிரத்தினுடைய தெய்வமாகவும் அவள் விளங்குகிறாள் அப்படின்னு அவர் வந்து போற்றி புகழ்ந்துள்ளார்.
அடுத்து இறுதியாக ஒரு கேள்வி, ஹிந்து பெண்களுக்கு வந்து நீங்கள் என்ன ஒரு செய்தி சொல்ல விரும்புகிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி. அதில் வந்து நம்ம முக்கியமாக நம்முடைய பாரதிய பெண்களுக்கு புராதன காலத்திலிருந்தே அச்சம் நாணம், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்ற இத்தகைய 4 குணங்களும் பெண்மைக்கு உரிய குணங்களாக போற்றப்பட்டு வந்துள்ளன. அந்த ஒரு குணங்களை கொண்டுதான் பெண்கள் வந்து மாதரிசிகளாக, கற்புக்கரசிகளாக, வீராங்கனைகளாக, எல்லா விதத்திலும் சிறந்தவர்களாக, வேத வித்துக்களாக அவர்கள் வந்து சுடர்விட்டு பிரகாசிக்கின்றனர். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா அதில் இந்த முக்கியமாக நாணம் என்பது வந்து பெண்களுடைய ஒரு மகத்துவபூர்வமான ஒரு குணம். ஆனால் இன்று பெண்கள் அந்த குணத்தை கைவிடுவதற்கு அதிக ஊக்கம் வந்து அளிக்கப்படுகிறார்கள். ஒரு காரணம் என்ன அப்படின்னா, மேற்கத்திய கலாச்சாரத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றுவதனால இன்று பெண்கள் வந்து தங்களுக்கு உரிய அந்த ஒரு கட்டுப்பாட்டிற்குள், ஒரு எல்லைக்குள் அவர்கள் வந்து தங்களுடைய நடவடிக்கைகளை வைத்துக் கொள்ளாமல் தங்களுடைய இஷ்டப்படி எது வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம், தவறான ஒரு எண்ணப்போக்கு, தவறான செயல்பாடுகள் அதிகரித்து வருவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதை வந்து இதில் ஒரு துர்பாகியவசம் என்னன்னா, இதையே அவர்கள் வந்து முன்னேற்றம் அப்படின்ற ஒரு தவறான கண்ணோட்டத்தையும் இதை வந்து கொண்டிருக்கிறார்கள். தனி மனித சுதந்திரம் என்ற பெயரில் இத்தகைய அருவருக்கத்தக்க நடவடிக்கைகளால் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த ஒழுக்கமே வந்து அதோகதியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அபாயம் வந்து ஏற்படுகிறது. அதோட இன்றைக்கு சமூகத்துல பலாத்காரம் போன்ற அந்த கொடுமையான கொடூரமான அந்த செயல்கள் அதிகரித்து வருவதும் வந்து அந்த ஒட்டுமொத்த அந்த சமூகத்தினுடைய அந்த ஒழுக்க நிலை, அந்த சம்ஸ்காரங்கள் குறைந்த தன்மை, அதனால ஏற்படக்கூடிய ஒரு பரிணாமமாக இதை வந்து நம்மால பார்க்க முடிகிறது. அதற்கு ஒரு காரணம் தான் வந்து பெண்கள் தங்களுக்குரிய அந்த பெண்ணுக்குரிய குணநலன்களை கைவிட்டதனால வந்த ஒரு வினை அப்படின்னு நம்ம வந்து அதனுடைய ஒரு காரணம் வந்து சொல்லலாம். ஹிந்து பெண்களிடையே வந்து நான் எப்படி தெரிகிறேன் அப்படின்னு அதே சிந்தனை செய்வதை காட்டிலும் நான் ஒரு மனைவியாக, ஒரு தாயாக, ஒரு சகோதரியாக, ஒரு குடிமக பிரஜையாக எப்படி நான் இருக்கிறேன், எப்படி நான் இயங்குகிறேன், அதில் அதிக கவனம் வந்து செலுத்துவது மிகவும் மிகவும் சிறந்தது. அதாவது இதில் வந்து சரிநிகர் சமானம்னா எப்படி பெண்கள் வந்து தங்கள் இச்சைப்படி எது வேண்டுமானாலும் செய்யக்கூடாதோ அதே போல ஆண்களும் தங்களுடைய இஷ்டப்படி எது வேண்டுமானாலும் செய்யக்கூடாது. அவர்களுக்கும் சில கட்டுப்பாடுகள், விதிமுறைகள், ஒழுங்குகள், நியமங்கள், நியதிகள், விதிகள் எல்லாமே விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி தான் அவர்களும் நடக்க வேண்டும். அதன்படி பெண்களும் வந்து பெண்கள் வந்து அந்த அந்த எல்லையை மீறும் பொழுது மிக அதிக அளவு அந்த பரிணாமம் ஏற்படுகிறது. ஏன்னா ஒரு ஆணது எல்லையை மீறும் பொழுது அவன் மட்டுமே பாதிக்கப்படுகிறான். ஆனால் பெண் அதை தாண்டி மீறும் பொழுது அந்த சமூகமே பாதிக்கப்படுகிறது, அவளுடைய குடும்பமே பாதிக்கப்படுகிறது. அதனால இத்தகைய ஒரு நம்முடைய பாரம்பரிய பெண்ணுக்குரிய ஒரு ஸ்திரீ தர்மம்னு சொல்லக்கூடிய அந்த தர்மத்தை கடைபிடிப்பது எவ்வளவு சிறந்தது. அது வந்து நாம் அனைவரும் அதை கடமை, அதை வந்து பின்பற்றக்கூடிய அந்த சக்தியையும் நல்ல புத்தியையும் மா துர்காதேவி இன்றைய இந்த விஜயதசமி நன்னாளில் வந்து நமக்கு எல்லாம் அளிக்கும்படி வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்து இன்றைய இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.